மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையில் தொழில்நுட்ப பிரிவில் பயோசிஸ்டம் டெக்னாலஜியில் 3A சித்திகளை பெற்று மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றிருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் இறைவனுக்கு முதலாவதாக நன்றிகளை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக எங்களது இந்த பாடசாலையின் அதிபர் அவர்களுக்கும் தொழில்நுட்ப பிரிவின் பகுதி தலைவராக செயற்பட்ட ஆசிரியருக்கும் மற்றும் பாடசாலையில் மேலதிக வகுப்புகளை நடாத்திய எக்கோ நிறுவன அமைப்பின் தலைவர் அவர்களுக்கும் மேலும் எனக்கு படிப்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும், அது மாத்திரமில்லாமல் என்னை ஊக்குவித்த எனது குடும்பத்தினர், அயலவர்கள், மேலும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் சந்தோஷப்படுறேன்.
படிப்பித்த ஆசிரியர் உட்பட அந்த கல்லூரியின் சென்ட்ரல் ஓட்டமாவடி மத்திய கல்லூரியின் தேசிய பாடசாலை அதிபர் அவர்களுக்கும் அது கற்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் ஒரு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இதனையிட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். எதிர்காலத்தில் எனது மகள் சிறந்த ஒரு கல்விமானாக உருவாக வேண்டும் என்பதே எனது அவாவாக இருக்கிறது. நான் ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தும் மிகவும் சிரமத்தின் மத்தியிலே எனது மகளின் படிப்பை மேற்கொண்டேன். இந்த வகையில் நான் எனது மகள் அதாவது இலங்கையிலே மூன்றாவது இடம் பெற்றதையிட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
இம்முறை 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற காப்போத்த உயர்தர பரீட்சையினுடைய பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எமது பாடசாலையிலிருந்து பரீட்சைக்கு தோற்றிய பல துறைகளிலும் பரீட்சைக்கு தோற்றிய மாணவ மாணவிகள் பல்வேறு தேசிய மட்ட பதிவுகளை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே காப்போத்த உயர்தர பிரிவினுடைய தொழில்நுட்பவியல் துறையினூடாக பரீட்சைக்கு தோற்றிய செல்வி அரூசா என்ற மாணவி 3 ஏ தர சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்திலே முதலாம் இடத்தையும் தேசிய மட்டத்திலே மூன்றாம் இடத்தையும் பெற்று ஒரு வரலாற்று சாதனையை பதிவு செய்திருக்கின்றார்.
இந்த வகையிலே சென்ற வருடம் நடைபெற்ற பரீட்சையில் கூட மாவட்ட மட்டத்திலே முதலிடத்தை எமது பாடசாலையே பெற்றிருந்தது. அந்த சாதனையை தக்க வைத்துள்ளதோடு அதை விடவும் ஒரு படி மேலே சென்று கூடிய மட்ட பதிவாக தேசிய மட்டத்திலே மூன்றாம் இடத்தை பெற்று வரலாற்று சாதனை படைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த பாடசாலை எதிர்வருகின்ற மார்ச் மாதம் 19ஆம் தேதி தனது நூற்றாண்டு நிறைவை கொண்டாட இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த பாடசாலை ஒரு நூற்றாண்டுக்குரிய வளர்ச்சியையும் முதிர்ச்சியையும் அதற்குரிய பெருமானத்தையும் பெற்றிருக்கின்றது என்பதற்கு எங்களுக்கு பெற்றிருக்கின்றோம் என்பதற்கு இது எங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சாதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாணவி இவ்வாறான ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்கு பக்கபலமாக இருந்த அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலிலே எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றியை தெரிவித்தவனாக இந்த பாடசாலையிலே இந்த மாணவி இவ்வாறான ஒரு பொறுப்பேற்றை பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்த அந்த பகுதியினுடைய பகுதி தலைவர், கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, ஒரு சாதாரண குடும்பத்திலே இருந்து வந்த இந்த மாணவி இவ்வாறான ஒரு நிலைமையை பெற்றுக்கொள்வதற்கு உறுதுணையாக இருந்த அந்த மாணவியினுடைய பெற்றோருக்கும் ஏனையோருக்கும் நான் நன்றியை தெரிவிக்க விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த மாணவியினுடைய இந்த சாதனை என்பது நாங்கள் எதிர்பார்த்த ஒன்றுதான். ஏனென்று சொன்னால் அவர் சாதாரண பரீட்சையிலே சிறந்த பெறுபேற்றை பெற்றவர். அதே போன்று பாடசாலையிலே நடைபெற்ற சகல பரீட்சைகளிலுமே கூடிய புள்ளிகளை பெற்று இவ்வாறான ஒரு சாதனையை ஒரு தேசிய மட்ட பதிவை அவர் செய்வார் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு அந்த பலமான நம்பிக்கை இருந்தது. அதனை அவர் நிறைவேற்றியிருக்கின்றார். அந்த வகையிலே உண்மையிலே நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம். அதே போன்று இந்த பாடசாலையிலே தொழில்நுட்பவியல் துறையிலே இன்னும் பல மாணவர்கள் சிறந்த பெறுபேற்றை பெற்று பல்கலைக்கழக அனுமதியை பெறுவதற்குரிய தகமையை பெற்றிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, வர்த்தக பிரிவிலே சுமார் 3க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 3 ஏ தர சித்திகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று விஞ்ஞானத்துறையிலே கணிதத்துறையிலே இருந்தும் எங்களுக்கு மருத்துவத்துறைக்கும் பொறியியல் துறைக்கும் தெரிவு செய்யப்படுவதற்குரிய அந்த பெறுபேற்றை மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். 100க்கு மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நூற்றாண்டிலே 100க்கும் மேற்பட்ட மாணவர்களை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருப்பது மிக பெரும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.